வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்டில் சுகன்யான்ற சிஸ்டர் வந்து ஆட்டுக்கால் பாயா ரெசிபி போடுங்கக்கான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப நாள் ஆயிடுச்சு கேட்டுட்டு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா லஞ்ச் வீடியோலாம் போட சொல்ல நடுவில் ஒரு 4-5 பேர் வந்து ஆட்டுக்கால் பாயா கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஆட்டுக்கால் பாயா கடையில் எப்படி செய்வாங்கன்னு கண்டிப்பாக எனக்கு தெரியாதுங்க. ஆனால் நான் எப்படி செய்வேன்னு சொல்லி எனக்கு சூப்பராகவே தெரியும். ரொம்ப டேஸ்டியாக இல்லைனாலும் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். பார்க்க சொல்லி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி தான் நான் செய்வேன். இங்கே வீட்லேயும் சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. என்னோடய ஸ்டைலில் ஒரு ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டுக்கால் பாயா வச்சுட்டு இடியாப்பம், பரோட்டா, இட்லிலாம் வச்சு சாப்பிட சொல்ல சூப்பராக இருக்கும். நான் இடியாப்பம் பரோட்டாலாம் செய்யலைங்க, கடையில் தான் வாங்கினேன். நம்ம ரோட்டில் வந்து இடியாப்பம் விற்றுட்டு போவாங்க. இடியாப்பக்காரர் சூப்பராக பிடிச்சாச்சுங்க, பிடிச்சி வாங்கியாச்சு. இங்கே வந்து கத்திட்டேலாம் போக மாட்டாங்க, நம்மளுக்கு நின்று கொடுப்பாங்க. அந்த மாதிரி வாங்கியாச்சு. பரோட்டா பார்த்தீங்கன்னாக்கா இவர் கடையில் வாங்கிட்டு வந்துட்டார். அவ்வளோதாங்க. வீட்டில் வந்து ஆட்டுக்கால் பாயா செஞ்சுட்டேன். நான் வந்து ஆட்டுக்கால் வந்து நைட்டே வாங்கிட்டு வந்துட்டு நம்ம கடையில் சொல்லி வச்சிருந்தாங்க. கறி கடையில் சொல்லி வச்சிட்டிங்கன்னா கால் நம்மளுக்கு நல்லா தீச்சு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. நான் 2 ஆட்டுக்கால் வாங்கினேன். வாங்கிட்டு நான் தீச்சு கொடுத்த ஆட்டுக்காலை ஃபஸ்ட்டு நம்ம சுடுதண்ணி போட்டுருந்தாங்க. வீட்டில் ஒரு அகலமான பாத்திரத்தில் சுடுதண்ணி நல்லா தண்ணி கொதிக்கிற அளவுக்கு போட்டுருங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆட்டுக்கால் வந்து அப்படியே வாங்கி சும்மானா வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சு செஞ்சிங்கன்னா ஆட்டுக்கால் கசக்கும். நம்மளுக்கு அந்த முடியெல்லாம் தீக்கிறாங்க இல்லைங்களா, அது வந்து அந்த முடியெல்லாம் கருகி போய் ரொம்ப கருப்பாக இருக்கும். நீங்கள் சும்மானா வாஷ் ஒரு 4-5 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே செஞ்சிடலாம், நல்லா இருக்கும்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பாக அது கசக்கும். இப்படி ட்ரை பண்ணிங்கன்னா எல்லாருமே சாப்பிடுவாங்க, குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம், கசக்கவே கசக்காது. இப்போ நான் தண்ணி கொதிக்க வச்சேன் இல்லைங்களா, அந்த கொதிக்க வச்ச தண்ணியில் ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வாங்கின கால் எல்லாமே அந்த தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன். கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் போல் அந்த கால் ஊற வச்சுருக்கேன். எதுக்காக ஊற வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஒரு ஸ்பூனோ இல்லை கத்தியோ வச்சு அந்த கருப்பெல்லாம் சுரண்ட சொல்ல க்ளீன் ஆகிடும். அதை நான் சுரண்ட சொல்ல உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம், தக்காளி, ஆட்டுக்கால் நைட்டே நான் வேக வச்சுட்டு காலையில் சூப் வேணும்னா நீங்கள் சூப் எடுத்துக்கலாம். சூப்பு வேணான்னாக்கா நீங்கள் அப்படியே குழம்பு கூட வச்சிடலாம். இப்போ அந்த ஆட்டுக்கால் கூட என்னென்ன போட்டு வேக வைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, 3 வெங்காயம், 4 தக்காளி, ஒரு 2-3 பச்சை மிளகாய் வாசனைக்கு போட்டுக்கோங்க. இவ்வளோ தான். நீங்கள் பொடியாகவும் கட் பண்ணலாம், பெருசாகவும் கட் பண்ணலாம். நான் ஒரு மீடியம் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நீங்கள் வேக வச்சுருங்க. நைட்டு ஒரு 10லேருந்து 15 விசில் கொடுக்கணுங்க, அப்போ தாங்க வேகும். இப்போ ஹோட்டலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அடுப்புலேயே வேக வைப்பாங்க. அதாவது நைட்டு குண்டான்லலாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எல்லா மசாலாவும் போட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக வேக விட்டுருவாங்க. விட்டுட்டு அந்த அனலை மட்டும் அணைச்சி விட்டுட்டு நெருப்பை மட்டும் அணைச்சி விட்டுட்டு அனலோடு விட்டுடுவாங்க. விட்டுட்டு விடிய காலையில் பார்க்க சொல்ல அந்த கால் நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ நம்மளுக்கு அடுப்பு வசதியெலாம் இங்கே இல்லாததுனால நம்ம கேஸில் தான் வேக வைக்க போகிறோம். நான் வெங்காயம் தக்காளியெல்லாம் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் பொடியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு நான் ஓரளவுக்கு சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
நல்லா அந்த வெங்காயத்தோட அடியெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. அது போடாதீங்க, அது வந்து வயிறு வலி வரும். அதே போல் தக்காளியோட பின்னாடி காம்பு பக்கம் இருக்குல்லையா, அதை கட் பண்ணி எடுத்துருங்க. விதை கூட உங்களுக்கு வேணான்னு நீங்கள் விதையை எடுத்துருங்க. அது வந்து ஸ்டோன் ஃபார்ம் ஆகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நான் எல்லாமே அப்படி தான் போட்டிருக்கேன். ஆனால் பின்னாடி காம்பு சைடு மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன். வெங்காயத்துக்கும் அடியில் அந்த கீழே பூமியில் முளைக்கும் இல்லைங்களா, அந்த சைடு கட் பண்ணி எடுத்துருங்க. அது கண்டிப்பாக அது போடக்கூடாது, அது வயிறு வலி வரும்னு சொல்லுவாங்க. அவ்வளோதாங்க. 3 வெங்காயம் சூப்பராக ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்தாச்சு. இது கூடவே தக்காளி நம்ம பொடியாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் அழகாக கட் பண்ணி சூப்பராக க்ளீன் பண்ணி இந்த ஆட்டுக்கால் பாயா செஞ்சிங்கனாக்கா பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்கங்க. ஆனால் ஆட்டுக்கால் குழம்பு மட்டும் நீங்கள் சுட சுட சாப்பிட்றணும். அதை ஆற வச்சு சாப்பிட்டீங்கனாக்கா ஒரு மாதிரி அது கொழுப்பு தன்மை பார்த்தீங்கன்னா கையிலலாம் ஒட்ட ஆரம்பிச்சிடும், வாயிலெல்லாம் ஒட்ட ஆரம்பிச்சிடும். அது எப்படி நீங்கள் சாப்பிட்டாலும் சூடாக சாப்பிட்ருங்க. தக்காளி பாருங்கள், 2லேருந்து ஒரு 3 தக்காளி கொஞ்சம் பெருசு, ஒரு தக்காளி சின்னதாக 4 தக்காளி எடுத்திருக்கேன். கண்டிப்பாக பின்னாடி அந்த காம்பு பக்கம் நீங்கள் நல்லா பெருசாகவே கட் பண்ணி எடுத்துருங்க. அந்த வெள்ளை இல்லாத அளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சூப்பெல்லாம் எடுக்கவே இல்லைங்க. நைட் ஃபுல்லாக வேக வச்சுட்டேன். அதாவது தண்ணி விட்டு மஞ்சள் தூள் போட்டுட்டு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு வேக வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு வேக வச்சுட்டு காலையில் குழம்பு டேரெக்டாகவே குழம்பு வச்சுட்டேன். ஏன்னா உங்கள் சூப்லாம் வேணாம்மா, நீங்கள் டிஃபனுக்கே வச்சுருங்க, நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்ட்டாங்க. சூப்பு நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னா காலையில் ஒரு 4-5 விசில் கொடுத்துட்டு மிளகுத்தூள் தூவி அந்த சூப்பில் மிளகுத்தூள் தூவி கொடுத்தீங்கனாக்கா செம்மையாக இருக்கும். சுட சுட குடிக்கிற சின்ன பசங்களுக்கு ரொம்ப நல்லதும் கூட தான். அது இல்லாமல் இப்போ வெய்ய நாளேன்றதுனால சூப்பு வேணான்னுட்டேன் நான். மழையும் இருக்குதான், இருந்தாலும் இருக்கட்டும் வேணாம், எதுக்கு ஹீட் ஆக்கி விட்டுற போதுன்னு சொல்லிட்டு நான் சூப்பே எடுக்கலை. நான் வெயில்னால ரொம்ப சூப்லாம் குடித்தா ரொம்ப ஹீட் ஆக்கி விட்டுரும், அதுக்காக தான் நான் கொடுக்கல. ஆனால் ஆட்டுக்கால் பாயா சாப்பிடலாம், இருந்தாலும் நான் கொடுக்கல. சரி எதுக்கு வேணாம் இருக்கட்டும், குழம்பே வச்சிடலாம், இவங்க இடியாப்பம் பரோட்டா வச்சு சாப்பிட்ருவாங்கன்னு சொல்லிட்டு நான் கிரேவியாகவே வச்சுட்டேன். ரொம்ப தண்ணியெல்லாம் வைக்கலங்க. நீங்கள் ஹோட்டலில் வாங்க சொல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கட்டியாலாம் இருக்காது. அவங்க வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வைப்பாங்க, ஒரு ஆட்டுக்கால் போட்டு கொடுப்பாங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம செய்கிற மெத்தடை தான் செய்வாங்க. ஆனால் கொஞ்சம் அவங்க கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட சொல்ல. நம்ம பரோட்டாலாம் வாங்கி சாப்பிட சொல்ல அந்த பாயா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க வெஜ்ஜு பாயாவே நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி நான் எப்பயும் செய்கிற மாதிரி தான் செய்ய போகிறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட், வேறு ஒன்றுமே கிடையாது. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க பாயா. அதுவும் நான் வந்து இந்த வாட்டி தான் நான் இடியாப்பம் பரோட்டாலாம் வாங்கி கொடுத்தாரு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா நான் இட்லி முட்டை தோசைக்கு தான் நான் இந்த ஆட்டுக்கால் பாயா வைப்பேன். இது பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுற டைம் தான் கொஞ்சம் நம்மளுக்கு இழுக்கும். இப்போ எப்படி நம்ம போட்டி வாங்கினா அந்த குடல் ஒன்று ஒன்றா திருப்பி தானே செய்வோம். அது நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், லாங் வீடியோ. அந்த போட்டி வாங்கி எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன், எப்படி செய்யணும்னு நான் போட்டிருக்கேன். அந்த குடல் ஒன்று ஒன்றா திருப்பி தான் செய்யணும், அது டைம் இருக்கும் நம்மளுக்கு. ஆனால் செஞ்சு சாப்பிட போது நல்லாயிருக்கும். இது அதே போல் தாங்க, காலை ஒன்று ஒன்றா எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து அப்படியே நல்லா வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருவாங்க. அப்படி செய்யவே செய்யாதீங்க, கண்டிப்பாக கசக்கும் ஆட்டுக்கால். அதெல்லாம் முடியெல்லாம் 1 2 இருக்கும் தான். கொஞ்சம் இதுமாதிரி க்ளீன் பண்ண சொல்லி நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பக்கம் வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் நான் எல்லாமே கட் பண்ணிட்டேன். ரொம்ப பொடியெல்லாம் பண்ணலை, நீங்கள் பார்த்தாலே தெரியும் மீடியம் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்மளுக்கு ஆட்டுக்கால் ஊற வச்சு குறைஞ்சபட்சம் 20 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்க்க சொல்ல தெரியும் நல்லா ஊறிட்டு ஆல்ரெடி தண்ணியே கொஞ்சம் பிளாக்காக தான் இருக்கும், உங்களுக்கு பார்க்க சொல்ல தெரியும். அது இல்லாமல் கொழுப்பும் கொஞ்சம் தெரியும் பார்க்க சொல்ல.
இப்போ ஒரு ஒரு காலாக எடுத்துட்டு நம்ம அழகாக அது பாருங்க, கரண்டி வச்சு சுரண்டுங்க. ஒரு ஸ்பூனோ இல்லை சின்ன கரண்டியோ இல்லை கத்தியோ அது மாதிரி வச்சு சுரண்ட சொல்ல உங்களுக்கு தெரியுதா? இந்த கருப்பெல்லாம் உங்களுக்கு வந்துடுங்க. இப்படி சுரண்டி செஞ்சிங்கன்னா மட்டும்தாங்க சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நிறைய எல்லாத்தையும் சுரண்ட சொல்லி என் பொண்ணை வீடியோ எடுக்க சொன்னேன். அழகாக ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க, பொறுப்பாக செஞ்சுட்டு போயிட்டாங்க. அதனால் இதில் வரும் பாருங்கள், பார்க்க சொல்ல உங்களுக்கு தெரியும் ஆட்டுக்கால் நான் க்ளீன் பண்ணுறது. இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் எல்லா காலையும் இதே போலயே க்ளீன் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சுட சுட இருக்க சொல்லவே பண்ணிவிடுங்க, கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். நீங்கள் தண்ணி ஆறின பிறகு எடுத்து பண்ணிங்களா உங்களுக்கு அந்த கருப்பு வராது, அப்படியே தான் இருக்கும். கொஞ்சம் சூடாக இருக்க சொல்லவே தண்ணியில் டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்து நீங்கள் அதை ஃபுல்லாக சுரண்டிடுங்க. எல்லா ஆட்டுக்காலையுமே நானும் என் பையனும் அழகாக உட்காந்து பொறுப்பாக க்ளீன் பண்ணிட்டோங்க. அழகாக க்ளீன் பண்ணி எடுத்த பிறகு வாஷ் பண்ணணுங்க, நல்லா வாஷ் பண்ணணும். இது க்ளீன் பண்ணுறதுக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 3/4 மணி நேரம் போல் ஆச்சு. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம க்ளீன் பண்ணணும் இல்லைங்களா? கண்டிப்பாக டைம் இழுக்கும் தானே. நம்ம நல்லா டேஸ்டியாக சாப்பிட்ணும் அப்படின்னாக்கா அப்போ நம்ம க்ளீனிங்கும் நம்ம நல்லா பண்ணணும் இல்லையா? அதனால் சூப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ண எடுத்துகிட்டு போயிட்டேங்க. அதான் நான் க்ளீன் பண்ணுறதுக்குமே 3/4 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு எனக்கு. வாஷ் பண்ணுறப்ப நீங்களே பாருங்கள், நம்ம அந்த ஆட்டுக்கால் அலசுற தண்ணியில் நீங்கள் வேறு ஏதாச்சும் கூட யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நான் வெள்ளையாக கழுவி எடுத்தேன். கண்டிப்பாக நீங்கள் நான்வெஜ் எடுக்கிறீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக நல்லா வாஷ் பண்ணுங்கள். மட்டன் மட்டும் நீங்கள் ரொம்ப வாஷ் பண்ணக்கூடாதுங்க. மட்டன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டியோ இல்லை 2 வாட்டியோ வாஷ் பண்ணிவிட்டு எடுத்தாலே போதும். அப்படியே நீங்கள் செய்யலாம், அது ஒன்றும் ஆகாது. மட்டன் மட்டும் ரொம்ப வாஷ் பண்ணக்கூடாது, அந்த பிளட்டெல்லாம் சுத்தமாக போகிற அளவுக்கு வாஷ் பண்ணக்கூடாது. மற்றபடி நம்ம ஃபிஷ் எடுத்தாலோ சிக்கன் எடுத்தாலோ காடை, போட்டி, ஆட்டுக்கால் இதெல்லாம் நம்ம எடுத்து க்ளீன் பண்ண சொல்ல நல்லா வாஷ் பண்ணணுங்க. இந்த தண்ணி நம்மளுக்கு நல்லா தெளிஞ்ச தண்ணி வர அளவுக்கு நம்ம வாஷ் பண்ணணும், அதுதான் ரொம்ப நல்லது. இது வேறு நம்மளுக்கு கொஞ்சம் கசப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? சரியாக சுரண்டாமல் செஞ்சுட்டா கொஞ்சம் கசக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். எங்களுக்கு நாங்கள் தெரியாமல் செஞ்சப்போ அப்படி தான் இருந்தது. உங்களுக்கு கடையில் கொடுத்த ஐடியா தான், இப்படி செஞ்சு பாருங்கக்கா நல்லாயிருக்கும், நாங்கள் ஹோட்டல்லலாம் கொஞ்சம் பால் மாறாமல் செஞ்சு தான் கொடுப்போம், இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. இது கிட்டத்தட்ட நான் ரொம்ப வருஷமாக இப்படி சுரண்டி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லாம் எனக்கு தெரியாது, சின்ன பிள்ளைலாம் தெரியாது, அப்படியே தான் செஞ்சுருவோம். தெரியாதனால கொஞ்சம் கசக்கும் நம்மளுக்கு சாப்பிட சொல்ல, குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இப்படி சுரண்டி செய்ய சொல்ல ரொம்பவே விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பால் மாறாமல் நம்மளுக்கு என்னங்க முக்கியம், நம்ம வீட்டில் இருக்கவங்க நல்லா சாப்பிடணும், அவங்க பிடிச்சி விரும்பி சாப்பிடணும், அதான் நம்மளுக்கு தேவை. குழந்தைங்க ஆசையாக ஆட்டுக்கால் கேட்டிருக்காங்க. நானே ஆட்டுக்கால் செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. ஆட்டுக்கால்லாம் கொஞ்சம் விலை அதிகமாக தாங்க இருக்குது. இப்போல்லாம் ஒரு ஆட்டுக்காலே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 500 ரூபா 600 ரூபா கிட்ட வந்துடுதுங்க. நான் இதுவே பார்த்தீங்கன்னா 450 ரூபா 500 ரூபா சொன்னாங்க. நாங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொல்லி வச்சேன்னா ஆட்டுக்கால் கிடைக்க மாட்டேங்குதுங்க. அதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாரும் வாங்கிட்டு போயிடுறாங்க, ஹோட்டலுக்கு வாங்கிட்டு போயிடுறாங்க. அதனால ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே நாங்கள் ஆட்டுக்கால் சொல்லி வச்சோம். நல்லா ஒரு 4-5 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் போட்டுட்டு ஒரு வாட்டி வாஷ் பண்ணுங்க. மஞ்சள் தூள் போட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிங்கன்னா இருக்க கொஞ்சம் கொஞ்சம் கருப்பு கூட அந்த வந்துடும், தீஞ்சது கூட வந்துடும். அட்லீஸ்ட் அந்த முடி இருந்தால் கூட வந்துருங்க, அது கூட உங்களுக்கு நிற்காது. மஞ்சள் தூள் போட்டு நல்லா அப்படி உரட்டி உரட்டி எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த முடி இருந்தால் கூட வந்துடும். முடி இருக்காதுங்க, நல்லா தான் தீச்சு கொடுப்பாங்க. மேபி 1-2 இருந்தால் கூட உங்களுக்கு வந்துடும். முடி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் லூஸ் மோஷன் மாதிரி ஆகிடுங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, பக்குவமாக செய்யுங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் பார்த்து தான் செய்யணும்.
அவ்வளோதாங்க, பக்காவாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்க்க சொல்ல தெரியும் கால் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது இல்லைங்களா? அவங்க பார்க்க சொல்லவே தெரியுதா? இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம ஹோட்டல்லலாம் சாப்பிட்றத விட நீட்டாகவும் க்ளீனாகவும் சூப்பரான ஒரு ஃபுட்டு நம்ம வீட்லேயே சாப்பிட்லாங்க. நான் தான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, முக்கால்வாசி எது கேட்டாலும் நாங்கள் வீட்லேயே செஞ்சுருவோம். எந்த ரெசிபியாக இருந்தாலும் அது நம்ம ஓஹோன்னு செய்யலைனா கூட நம்ம சுத்தபத்தமாக வீட்டில் செய்ய சொல்ல நல்லா தாங்க இருக்கும். இப்போ நான் ஆட்டுக்கால்லாம் சூப்பராக வாஷ் பண்ணிட்டேன். கேஸில் பார்த்தீங்கன்னா பெரிய குக்கர் தான் வச்சுருக்கேன். அதாவது ஒரு 5 லிட்டர் குக்கர் வச்சுருக்கேன். ஏன்னா அதில் நம்ம தண்ணி விட்டு வேக வைக்க சொல்ல கொஞ்சம் நல்லா நல்லா தாராளமாக இருக்கும், அதுக்காகத்தான். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் வச்ச பிறகு நான் கழுவி வச்சிருக்க ஆட்டுக்காலை டேரெக்டாக அந்த குக்கரில் போட்டுக்க போகிறேங்க. இதில் நான் எண்ணெய் எதுவுமே ஊற்றலை, வெறும் ஆட்டுக்கால் மட்டும்தான் போடுறேன். ஆட்டுக்கால் போட்ட பிறகு பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, மஞ்சள் தூளுங்க. மஞ்சள் தூள் கண்டிப்பாக போடுங்க. இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஒரு சில உப்பு போட மாட்டாங்க, நான் கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பாருங்கள், எல்லாமே நான் க்ளீனாக காட்டிட்டு தான் இருக்கேன். ஆட்டுக்கால் போட்டேன், எண்ணெய்லாம் எதுவும் ஊற்றலைங்க. ஆட்டுக்கால் போட்டுட்டு பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும். நான் இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா தோலெல்லாம் சீவிட்டு தான் அரைப்பேன் எப்பயுமே நான். நீங்கள் கடையில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கி போட்டிங்கன்னா கண்டிப்பாக வேலைக்கே ஆகாதுங்க. கடையில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கினீங்கன்னா நீங்கள் நல்லா அதை பார்க்க சொல்லியே தெரியும், வெறும் இஞ்சி மட்டும் தான் இருக்கா மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வீட்டில் அரைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. நான் 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு குறைஞ்சது ஒரு 1.5 சொம்பு அளவுக்கு தண்ணி விடுறேங்க. 1.5 சொம்பு அளவுக்கு தண்ணி விடுங்க. அதாவது முழுகி இருக்க தேவையில்லை. ஆட்டுக்காலும் அதுவும் ஈவனாக இருக்கணும். அதாவது அந்த அளவுக்கு அந்த ஆட்டுக்காலும் நம்ம ஊற்றுற தண்ணியும் ஈவனாக இருக்க அளவுக்கு விட்டுட்டு நல்லா ஒரு கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கேஸ் கட்டெல்லாம் கரெக்டாக போட்டிருக்கீங்களான்னு பாருங்கள். அப்புறம் விசில் வர இடத்துல டஸ்ட் எதுவும் இல்லாத அளவுக்கு பார்த்துட்டு விசில் போட்டு விட்டுடுங்க. போட்டுட்டு குறைஞ்சது 15லேருந்து ஒரு 20 விசில் கொடுங்க. ஒரு சிலர் காலையிலே வேக வச்சு காலையிலே குழம்பு வைப்பாங்க. ஆனால் நீங்கள் நைட்டு வேக வச்சுட்டு காலையில் குழம்பு வைக்க சொல்ல நிஜமாக சொல்கிறாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காலும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்திருக்கும். நான் வந்து 15லேருந்து 20 விசில் சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு கொஞ்சம் கூடவே விசில் ஆச்சு. ஒரு 23 24 விசில் கிட்ட நான் விட்டுட்டேன். நல்லா விசில் வந்த பிறகு நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு தம்மெலாம் எதுவுமே ஓப்பனே பண்ணாதீங்க. அப்படியே நைட்டு ஃபுல்லாக விட்டுடுங்க. விட்டுட்டு காலையில் தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். நைட்டு நான் ஆட்டுக்காலாம் ரெடி பண்ணி வேக வச்சு வச்சுட்டேன்னா காலையில் குழம்பு எப்படி வச்சேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. விசில் மட்டும் 15லேருந்து 20 விசில் வரைக்கும் கொடுத்துக்கோங்க. எல்லாம் ஆட்டுக்காலாக இருந்தால் கண்டிப்பாக 15 விசில்லேயே உங்களுக்கு வெந்துடும். 10லேருந்து 15லேயே வெந்துடும். கொஞ்சம் முத்தன ஆடாக இருந்தாக்கா கண்டிப்பாக நம்மளுக்கு டைம் எடுக்கும் தான். 20லேருந்து 25 விசில் போல் ஆகும். எனக்கு கிட்டத்தட்ட 22 விசில் போல் ஆச்சுங்க. 22 விசில் கொடுத்த பிறகு தான் எனக்கு கால் நல்லாவே வெந்து வந்தது. வெந்து வந்த பிறகு காலையில் குழம்பு வைக்கிறதுக்கு தயாராகிடுச்சு. வாங்க காலையில் குழம்பு எப்படி வைக்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ காலையில் ஆயிடுச்சுங்க. காலையில் வந்து திரும்பவும் ஒரு 3 விசில் போல் கொடுத்தேங்க. கொஞ்சம் சூடு இருக்கணுன்றதுக்காக, மேபி சூப்பு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக நான் விசில் கொடுத்தேன். ஆனால் அதில் சூப்பே வரல. கரெக்டாக எனக்கு வெந்து அப்படியே கரெக்டாக வந்துடுச்சு. ஒரு 3 விசில் தான் கொடுத்தேன் காலையில். அப்படியே ஈவனாக ஆயிடுச்சு. தண்ணி கிண்ணிலாம் ரொம்ப சுண்டி சூப்பராக வந்துடுச்சு. இப்போ இதில் தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். குழம்பு எப்படி வைக்க போகிறோம் சொல்லி பார்த்துடலாம் வாங்க.
குக்கர் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுருந்தாங்க அந்த ஆட்டுக்காலை மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் தான் ஆட் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா தனியா, மிளகா, இது கூட மற்ற மசாலாலாம் ஆட் பண்ணுவோம் இல்லைங்களா, மிளகு, சீரகம், அந்த மிளகாய் தூள் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் நான் இப்போதைக்கு எதுவும் வெங்காயம் தக்காளி நான் போடலை. நைட்டு போட்ட வெங்காயம் தக்காளி மட்டும்தான் இருக்குது. இதில் குழம்பு மிளகாய் தூள் போட்டுட்டு 2 சொம்பு அளவுக்கு, பெரிய சொம்பில் 2 சொம்பு அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். அந்த தண்ணியோட இந்த மிளகாய் தூள் கால் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பக்கம் நம்ம தாளித்து கொட்ட போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடுகு சீரகம் போட்டு பிடிக்கும் அப்படின்னாக்கா நீங்கள் கடுகு சீரகம் போட்டு நீங்கள் தாளித்து கொட்டிக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நான் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டு தான் வைக்க போகிறேன். நம்ம சாப்பிட போகிறது இடியாப்பம் பரோட்டான்றதுனால பட்டை லவங்கெல்லாம் விட்டு தான் நான் தாளிக்க போகிறேன். இந்த பக்கம் மிளகாத்தூள் போட்டுட்டு திரும்ப ஒரு 2 விசில் கொடுத்துக்கலாங்க. அது வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் வெடிப்பு போகிறதுக்காக தான். அதுக்குள்ளே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மிக்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பெரிய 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 சைஸாகவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு 4 பத தேங்காவை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. உங்கள் கையில் முந்திரி இருந்ததுன்னா நீங்கள் முந்திரி கூட கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லை பொட்டுக்கடலை கூட ஆட் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டிருக்கேன். நான் எதுவுமே ஆட் பண்ணலைங்க, நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. கசகசா கூட போட்டுக்கலாம், செம்மையாக இருக்கும். இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, சோம்பு, தேங்காய், கொஞ்சமாக கசகசா போட்டு நான் அரைச்சிருக்கேன். முந்திரி வேணால் கண்டிப்பாக முந்திரி போட்டுக்கோங்க, உங்களுக்கு ஹோட்டல் டேஸ்ட் கண்டிப்பாக வரும். இந்த பக்கம் பட்டை, லவங்கம், ஜாதிபத்திரி எல்லாமே சூப்பராக நம்மளுக்கு வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த பக்கம் 2 விசில் எக்ஸ்ட்ரா விட்டேன் இல்லைங்களா, அந்த விசிலும் வந்துருச்சு. மிளகா வெடுப்பு கொஞ்சம் நம்மளுக்கு போயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் தம்மு இறக்கிடுங்க. தம்மெல்லாம் ஒரு கரண்டி வச்சு தூக்கிட்டு அதுக்கப்புறமா மூடி ஓப்பன் பண்ணுங்க. பரப்பரன்னு போய் அப்படியே திறந்துடாதீங்க, இல்லைன்னா வெடிச்சிடும் குக்கர். அதுக்காக தான் சொல்கிறேன். நான் அந்த தம்மெல்லாம் இறங்கின பிறகு உங்களுக்கு தெரியும் நல்லா கொதிச்சு சூப்பராக வந்திருக்கு ஆட்டுக்கால். இந்த ஸ்டேஜில் நம்ம தாளிச்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த தாளிப்பையும் கொட்டிடலாம். கொட்டிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் விழுது இருக்கு இல்லைங்களா, வெங்காயம் நான் வதக்கெல்லாம் இல்லைங்க, பச்சை வெங்காயம், தக்காளி, தேங்காய் தான் போட்டு அரைச்சிருக்கேன். இதை ஊற்றிக்கோங்க. இதை ஊற்றிட்டு இந்த மிக்சியும் அலசி ஊற்றிக்கோங்க. நிறைய தண்ணி வேணாம், ஒரு அரை கப்பளவு தண்ணி விட்டு அலசி ஊற்றிட்டு நம்ம தாளிச்சு வச்சிருக்க பட்டை லவங்கத்தெல்லாம் கொட்டிட்டு நல்லா ஒரு கொதி விடுங்க. ஒன்றும் ஆகாது, தேங்காயெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீத்துலாம் போகாது. நல்லா ஒரு கொதி விட்டுட்டு நீங்கள் இறக்குனீங்கன்னா சூப்பரான ஆட்டுக்கால் பாயா வரும். ஆனால் இறக்கத்துக்கு முன்னாடி நீங்கள் வெல்லமோ இல்லை சுகரோ போட்டிங்கன்னா உங்களுக்கு ஹோட்டலில் வாங்குகிற டேஸ்ட் அப்படியே கிடைக்குங்க. இது டேஸ்ட்டாக இருக்க காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெல்லம், சுகர் தாங்க. நீங்கள் இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று போட்டுக்கலாம். ஒன்று வெல்லம் போட்டுக்கோங்க, இல்லைனா சுகர் போட்டுக்கோங்க. இல்லை சுகர் யூஸ் பண்ண மாட்டோம், நாங்கள் நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுவோம், நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. ஆனால் எது போட்டாலும் ஒரு அளவாக போட்டுக்கோங்க. இப்போ நான் 2 ஆட்டுக்காலுக்கு கிரேவி வச்சு முடிச்சிட்டேன். முக்கால் குக்கர் அளவுக்கு வந்திருக்கு எனக்கு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் வெல்லம் போடுறேன். வெல்லம் தாங்க போடுறேன். வெல்லம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சர்க்கரை, நாட்டு சர்க்கரையை விட நீங்கள் வெல்லம் போட சொல்ல சூப்பராக இருக்கும். நான் வெல்லம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கை நிறைய கருவேப்பிலை கொத்தமல்லியை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான ஒரு ஆட்டுக்கால் பாயா வந்து தயாராகிடும். உங்களுக்கு வந்து இன்னும் டார்க்காக வேணும்லாம் ஆசைப்பட்டீங்கன்னாக்கா குழம்பு மிளகாய் தூள் போடாமல் தனி மிளகாய் தூள் போட்டு வச்சிங்கனாக்கா சூப்பராக இருக்கும். ஏன்னா காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டு வச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். நான் காரத்துக்கு கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகுத்தூள் போட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நான் குழம்பு மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவோ 2 ஸ்பூன் அளவோ தானே போட்டேன். அதனால மிளகுத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கேன். போட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் தூவிட்டு இறக்குனாங்க. செம்ம டேஸ்ட்டுங்க ஆட்டுக்கால் பாயா. அதே போல் நம்மளுக்கு பரோட்டாவும் சூடாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. இடியாப்பமும் ரோட்டில் சுட சுட தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. வெறும் 20 ரூபாய்க்கு வாங்கினாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்து சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்டிங்கன்றதுக்காகவே இந்த ரெசிபி போட்டிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கேட்காதவங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் உங்களுக்கு நிறைய ரெசிபிஸ் வேணும், டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் வேணும்னா கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கேன். குக்கரில் தந்தூரி எப்படி செய்யலாம், கடாயில் எப்படி ஃப்ரை சிக்கன் பண்ணலாம், எல்லாமே போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும். உங்கள் சப்போர்ட் எனக்கு எப்பயுமே இருக்கணும்னு தெரியும். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ணுறீங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அது ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் பண்ணுறீங்க, கமெண்ட் இப்போல்லாம் பண்ணுறீங்க. பண்ணுற எல்லாருக்கும் நன்றி. இதுக்கு மேலே பண்ண போகிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you.